வெண்முரசு முதற்கனல் நாற்பத்தேழு. பகுதி ஒன்பது. ஆழியின் ஆழம். வாசிப்பது சந்தீப். தண்டகர் என்ற நாகசூதர் சொன்னார். வீரரே, பருந்துகளுக்கு தொலைப்பார்வையையும் எலிகளுக்கு அண்மைப் பார்வையையும் அளித்த அன்னை நாகங்களை வாழ்த்துங்கள். பார்வையின் எல்லையை மீறியவர்கள் தங்களை இழக்கிறார்கள். அவர்கள் மீண்டு வருவதற்கு பாதைகள் இல்லை. டோட் அவர் முன் அமர்ந்திருந்த பீஷ்மர் திரும்புவதற்கு பாதையில்லாமல் பயணம் செய்பவர்களே வீரர்கள் எனப்படுகிறார்கள் என்றார். ஆம், அவர்கள் ஒவ்வொரு தலைமுறையிலும் பிறந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள் என்றார் தண்டகர். வீரரே, முடிவின்மையை உணராத எவரும் இப்பூமியில் இல்லை. மண்ணிலும் விண்ணிலும் மனிதனின் அறிதல் வழியாக ஒவ்வொரு கணமும் முடிவின்மையே ஓடிச் செல்கிறது. முடிவின்மையை தேவைக்கேற்பவும் வசதிக்கேற்பவும் வெட்டி எடுத்த காலத்திலும் மண்ணிலும்தான் மானுடர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முடிவின்மையின் எளிமையை உணர்ந்தவனே விடுதலை பெறுகிறான். அந்த அறிவைத் தாள முடியாதவன் பேதலிக்கிறான் தண்டகர் சொன்னார். அதை நீங்கள் இந்த யானத்து நீரில் பார்க்க வேண்டியதில்லை. ஒரு கைப்பிடி கூழாங்கற்களில் காணலாம். ஒரு மரத்தின் இலைகளில் பார்க்கலாம். பார்க்கத் தெரிந்தவன் உள்ளங்கையை விரித்தே உணர்ந்து கொள்ளலாம். டோட் அனந்தம் என்று பெயருள்ள இந்த யானம் நாகர்களின் முழுமுதல் தெய்வமான அனந்தனின் விஷம் என்று என் முன்னோர் சொல்வதுண்டு. முடிவின்மையின் ஒரு துளிச்சுழி இது. இதற்கு முப்பிரிக்காலம் இல்லை. மூன்று காலம் என்பது அனந்தன் எளியவர்களாகிய நமக்களிக்கும் ஒரு தோற்றமேயாகும். இந்தத் துளியில் நேற்றும் நாளையும் இன்றும் ஒன்றுடன் ஒன்று பொருந்தி ஒன்றை ஒன்று நிரப்பி ஒன்றேயாகி நின்றிருக்கின்றன. ஜாக்கத்தும் ஸ்வப்னமும் சுஷுப்தியும் ஒன்றேயாகிய புள்ளி இது. இதைக் கேளுங்கள், நீங்கள் யார் என்று இது சொல்லும்.
முதுநாகர் யானத்தை மெல்லத் தட்டினார். அதன் விளிம்புகள் அதிர்ந்து கரிய நிறமான தைலத்தில் அலைகளை எழுப்பின. அவர் அந்த அலைகளையே நோக்கியிருந்தபோது மெல்ல அவை அடங்கின. தைலத்தில் பீஷ்மர் தன் முகத்தையே பார்த்துக் கொண்டிருந்தார்.
மெதுவாக அலைகள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து ஒன்றுக்குள் ஒன்றென அமைந்து சுருங்கி வட்டத்தின் மையத்தில் புள்ளியாகி மறைந்தபோது அங்கே ஒரு முகம் தெரிந்தது. அவர் அறிந்திராத ஒரு மனிதர்.
தண்டகர் குனிந்து அந்த முகத்தை பார்த்தார். இவர் யாரென்று நீங்கள் அறிவீர்களா என்று பீஷ்மர் கேட்டார். அன்னை நாகங்கள் அறியாத எவரும் மண்ணில் இல்லை என்றார் தண்டகர். சந்திரவம்சத்தில் பிறந்தவரும் நகுஷனின் மைந்தனுமான யயாதி இவர். பீஷ்மர் திடுக்கிட்ட போது கருந்திரவம் அதிர்ந்து அந்த முகம் கலைந்தது. யார் என்று அச்சத்துடன் கேட்டார். உங்கள் குலமூதாதையான யயாதி.
நான் என்னையல்லவா பார்க்க விரும்பினேன் என்றார் பீஷ்மர். ஆம், நீங்கள் கேட்ட வினாவுக்கு நாகரசம் அளித்த பதில் அது. டோட் பீஷ்மர் சினத்துடன், இல்லை, இது ஏதோ மாயம், இது ஏமாற்று வித்தை என்றார். வீரரே, இது மாயை என்று நான் முன்னரே சொல்லிவிட்டேன். நீங்கள் உங்கள் கேள்வியைப் போலவே பதிலையும் உங்களுக்குள் இருந்துதான் எடுத்தீர்கள் என்றார் தண்டகர். பீஷ்மர் சினத்துடன் எழுந்து, இல்லை, இது வெறும் மாயம்.
என்று சொல்லிவிட்டு தன் மேலாடையை தோளில் சுற்றிக் கொண்டு நின்றார். அவர் முகமா இது என நாகரிடம் கேட்டார்.
ஆ, அப்படித்தான் நாகரசம் சொல்கிறது. என்னைப் போன்றே இருக்கிறார். அவருடைய அதே முகமா எனக்கு? தண்டகர் புன்னகை செய்தார். அவரது கதையை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
பரிதாபத்துக்குரிய மூதாதை.
அவரா நான்? தண்டகர் மேலும் புன்னகை செய்தார். பீஷ்மர் மீண்டும் அமர்ந்து கொண்டார். நாகரே சொல்லுங்கள், அவரது வாழ்க்கையைப் பற்றி நாகம் சொல்லும் கதையைச் சொல்லுங்கள்.
தண்டகர் புன்னகையுடன் கண்மூடி அமர்ந்தார். பிடரியில் வழிந்திருந்த அவரது கூந்தல் வழியாக இளங்காற்று வழிந்தோடி அதை பின்னுக்குத் தள்ளியது. கண்களைத் திறந்தபோது அவரது விழிவட்டம் மாறியிருப்பதை பீஷ்மர் கண்டார். நீலமணிக்கண்கள், இமைக்காதவை. அத்ரி சந்திரன் புதன் புரூரவ்ஸ் ஆயுஷ் நகுஷன் என வரும் குலவரிசையில் யயாதி பிறந்தார் என தண்டகர் கனத்த குரலில் நாகர்களுக்குரிய நீண்ட மெட்டில் பாடத் தொடங்கினார்.
நகுஷனுக்கும் அசோகசுந்தரிக்கும் பிறந்தவர்கள் அறுவர்.
யதி, யயாதி, சம்யாதி, யாயாதி, யயதி, துருவன். நகுஷனுக்குப் பின் சந்திரவம்சத்துக்கு மன்னனாக யார் வர வேண்டுமென்று ஜன்பதங்களின் தலைவர்கள் மாமுனிவரான விஸ்வாமித்திரரிடம் கேட்டனர். தர்மதேவன் எவரை தேர்ந்தெடுக்கிறானோ அவனே சந்திரவம்சத்தின் மன்னனாக வேண்டும் என்றார் விஸ்வாமித்திரர். அதன்படி மக்கள் தலைவர்கள் ஆறு இளவரசர்களிடமும் சென்று அவர்களில் எவர் தர்மதேவனை தங்களுக்கு ஆதரவு அளிப்பதற்காக கூட்டி வருகிறார்களோ அவனை அரசனாக ஏற்றுக்கொள்வதாகச் சொன்னார்கள். ஆறு இளவரசர்களும் கடும் நோன்பு நோற்றனர். தவத்தால் அனைத்தையும் துறந்து எளிமையானார்கள். இலவம்பஞ்சு விதையைச் சுமந்து செல்வது போல அவர்களின் தவம் அவர்களைக் கொண்டு சென்றது. அவர்கள் தர்மதேவனைத் தேடி தெற்கு நோக்கிச் சென்றனர். தர்மதேவனை நோக்கிச் சென்ற பாதையில் முதலில் நீராலான நதி ஒன்று ஓடியது. அது தன்னை தக்கையாக மாற்றிக்கொள்ள முடியாதிருந்த துருவனை மூழ்கடித்தது. இரண்டாவதாக ஓடிய நதி நெருப்பாலானது. அங்கே தன்னை கல்லாக மாற்றிக்கொள்ளாமலிருந்த யயாதி எரிந்து போனான். மூன்றாவது நதி காற்றாலானது. அங்கே சருகாக இருந்த யாயாதி பறந்து போனான். நான்காவது நதி புதைசேராலானது. அங்கே தன்னை சருகாக மாற்றிக்கொள்ளாமலிருந்த சம்யாதி புதைந்து போனான். ஐந்தாவது நதி வானத்தாலானது. அங்கே மேகமாக தன்னை மாற்றிக்கொள்ளாமலிருந்த யதி கரைந்து போனான். யயாதி மட்டும் தர்மதேவனின் சந்நிதியை அடைந்து தனக்கு ஆதரவளிக்கும்படி கோரினான். தர்மதேவன் அவன் தவத்தைப் பாராட்டி நேரில் வருவதற்கு ஒப்புக்கொண்டார். குடிமக்கள் சபையில் ஆறு இளவரசர்களின் பெயர்கள் ஆறு ஓலைகளில் எழுதப்பட்டு ஆறு தூண்களில் தொங்கவிடப்பட்டன. அங்கே அவிழ்த்துவிடப்பட்ட காரான் எருமை யயாதியின் பெயர் எழுதிய ஓலையை தன் வாயால் கவ்வியது. யயாதி சந்திரவம்சத்தின் அரசனாக ஆனான்.
நாற்பத்தொன்பதாண்டு காலம் சந்திரபுரியை ஆட்சி செய்த யயாதி அறச்செல்வனென்று விண்ணிலும் மண்ணிலும் அறியப்பட்டிருந்தான். அணுவிடை பிறழா நெறிகொண்ட அவன் இந்திரனுக்கு நிகரானவனாக ஆனமையால் தன் அரியணை ஆடியதை அறிந்த இந்திரன் தன் சாரதியான மாதலியிடம் யயாதியை தன் சபைக்குக் கொண்டு வரும்படி சொன்னான். ஆட்சியை முடித்துக் கொண்டு இந்திரபோகங்கள் அனைத்தையும் துய்த்து மகிழும்படி மாதலி யயாதியை ஆசை காட்டினான்.
அறமே என் பேரின்பம் என்று யயாதி பதில் சொன்னான்.
இந்திரனின் ஆணைப்படி ஏழு கந்தர்வர்களும் ஏழு கந்தர்வகன்னியரும் சூதரும் விரலியருமாக மாறி யயாதியின் அவைக்கு வந்தனர். விஷ்ணுவின் வராகாவதாரம் என்னும் நாட்டிய நாடகத்தை அவர்கள் அவன் சபையில் ஆடினர். எல்லையில்லாத வெண்மேகமாகிய காசிய பிரஜாபதியில் பொன்னிறப் பேரொளியை கண்களாகக் கொண்டு பிறந்த ஹிரண்யாக்ஷன் என்னும் அரக்கன் விண்வெளியில் வெண்பசுவெனச் சென்று கொண்டிருந்த பூமாதேவியை ஒரு சிறு பந்தெனக் கைப்பற்றி விண்ணக நீர்ப்பெருவெளியின் அடியில் எங்கோ கொண்டு ஒளித்து வைத்ததை அவர்கள் நடித்தனர். எங்கும் நீரொளியலைகள் ததும்ப பூமியன்னையை தேடிய தேவர்கள் திருமாலிடம் முறையிட்டனர். விஷ்ணு மதந்திகள் சிறுகண்ணும் கொம்பு பல்லும் நீள்காதுமாக பன்றியுருக்கொண்டு பிறந்தார். பன்றி முகமூடியணிந்த கந்தர்வ நடிகன் மேடையில் வெளியே அகழ்ந்து அகழ்ந்து செல்வதை நடிப்பதைக் கண்டு தன் அரியணையில் அமர்ந்திருந்த யயாதி தீவிரமான உள்ள கிளர்ச்சி அடைந்தார். ககன நீர்வழியை பின் அதனடியின் இருள்வழியை பன்றி துழாவித் துழாவிச் சென்றது.
இருளுக்கு அடியில் திகழ்ந்த இன்மையையும் தன் பற்கொம்பால் கிழித்தது.
தன்னையறியாமலேயே இரு கைகளையும் நெஞ்சோடு சேர்த்து மெல்ல அதிர்ந்தபடி யயாதி அமர்ந்திருந்தார். மேடையில் விரிக்கப்பட்டிருந்த ஏழுவண் கம்பளங்களை ஒவ்வொன்றாக விலக்கி அகழ்ந்து சென்றான் சூதன். நீலம், பசுமை, பொன்மஞ்சள், செம்மை, செம்பழுப்பு, வெண்மை, கருமை. கருமையின் திரையைக் கிழித்து உள்ளிருந்து செம்பொன்னிறமான பூமியை அவன் அள்ளி எடுத்தான். அந்த இளம் விரலி பொன்னிறம் பொலிந்த வெற்றுடல் கொண்டிருந்தாள். கருவறை திறந்து வரும் குழந்தை போல, உரையிலிருந்து எழும் வாள் போல அவள் மெல்ல எழுந்து வந்தபோது முதிய மன்னர் காமத்தின் உச்சி நுனியில் அவர் நின்றிருப்பதை உணர்ந்தார். இருகைகளிலும் வெண்தாமரைகளுடன் எழுந்து வந்த விரலியை வராக முகம் கொண்ட நடன்சூதன் அள்ளித் தன் இடது தொடைமேல் ஏற்றி தோள்மேல் அமரச் செய்து கொண்டான். மறுபக்கம் இடக்கை அவள் இடையைச் சுற்றியிருக்க வலக்கை தொடைமேல் படிந்திருக்க பேருரு தோற்றம் காட்டி நின்றான். அவன் பின் வந்து நின்ற பாணன் இருதோள்களிலும் சங்கு சக்கரமேந்திய மேலிருகைகளைக் காட்டினான்.
தண்ணமையும் முழவும் உச்சவேகம் கொண்டன. பெருமுரசும் சங்கமும் முழங்கி அமைந்தன. அவையோர் கைகூப்பி நாராயணா என்று கூவக் கேட்ட பின்புதான் யயாதி தன்னிலை அறிந்தான்.
அன்று முதல் யயாதி அகழ்ந்தெடுக்கப்பட்ட காமம் கொண்டவனானான். வெல்லப்பட்டவையும் விலக்கப்பட்டவையும் புதைக்கப்பட்டவையும் அழிக்கப்பட்டவையும் அனைத்தும் புதுவென எழுந்து வந்தன. பெண்ணில் பெண்ணுக்கு அப்பாலுள்ளவற்றைத் தேடுபவனின் காமம் நிறைவையே அறியாதது. நிறைவின்மையோ முடிவையற்றது. மண்ணில் முளைத்தவற்றையெல்லாம் உண்டு முடித்த யானை முளைக்காது புதைந்து கிடக்கும் கோடானு கோடி விதைகளை உள்ளத்தால் உண்ணத் தொடங்கியது. உண்ண உண்ண பசிக்கும் தீராவிருந்து என்பர் காமத்தை.
வீரரே, காமம் பெண்ணுடலில் இல்லை. பெண்ணுடலில் காமத்தைக் கண்டடையும் ஆண்விழிகளிலும் அது இல்லை. விழிகளை இயக்கும் நெஞ்சகத்திலும் காமம் இல்லை. காமம் பூமிக்குள் ஆழத்தில் நெருப்பாக உள்ளது. அதன் பெயர் வைஸ்வானரன். நான் பெருகுவதாக என்னும் அதன் விழைவே காமம். தன் வாலை தானே சுவை துண்ணும் பெருநாகமே காமம்.
எரிதலே காமம், அதன் கருநிழலே மூப்பு, ஒளியோ அதன் கனவு. யயாதியின் காமத்தை அறிந்து ஜரை என்னும் அரக்கியும் மதனன் என்னும் தேவனும் அவனுக்கு இருபுறமும் அறியாமல் பின்தொடர்ந்து கொண்டிருந்தனர். காமத்தின் காய்ச்சலில் அன்றாடச் செயல்களெல்லாம் பிழந்த யயாதி குளித்து வருகையில் கால்நுனியில் ஈரம் பட்டிருக்கவில்லை. அதன் வழியாக ஜரை அவர் மேல் படர்ந்து அவர் கூந்தலையும் தாடியையும் நரைக்கச் செய்தாள். அவர் முகமெங்கும் சுருக்கங்களை நிரப்பினாள். அவர் முதுகை வளைத்து கைகால்களை கோணலாக்கி பற்களை உதிரச் செய்தாள். அவர் கண்கள் பஞ்சடைந்தன. நாக்கு தளர்ந்தது. தசைகள் தோய்ந்தன. நோய் கொண்டு தளர்ந்த அவர் விட்ட பெருமூச்சு வழியாக மதனன் அவருள் குடியேறினான். அவன் அவருக்குள் கனவுகளை நிறைத்தான். அவரைச் சுற்றிய உலகை நிறமும் வாசனையும் அற்றதாக ஆக்கினான். இசையை ஓசையாகவும் உணவை ஜடமாகவும் மாற்றினான். அனைத்து சொற்களில் இருந்தும் பொருளை நழுவச் செய்தான். அவன் கவர்ந்து கொண்ட அனைத்தையும் அவரது கனவுகளில் அள்ளிப்பரப்பி அங்கே அவரை வாழச் செய்தான். ஒவ்வொரு நாளும் யயாதி மரணத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்தார். அந்நாளில் ஒரு மருத்துவனைப் பார்ப்பதற்காக யயாதி காட்டுக்குச் சென்றபோது அங்கே அழகிய நீரோடைக் கரையில் பேரழகி ஒருத்தியைக் கண்டார். முன்பொரு நாள் தன்னுள் இருந்து அகழ்ந்தெடுத்த பெண் அவளே என்றறிந்தார். அவளையே ஆயிரம் உடல்கள் வழியாகத் தேடினார் என உணர்ந்தார். அவள் பெயர் அசுபிந்துமதி என்று அவளருகே நின்றிருந்த விசாலை என்னும் தோழி சொன்னாள். காமனின் துணைவியான ரதியின் மகள் அவள் என்றாள் விசாலை. முன்பு காமனை சிவன் நெற்றிக்கண் திறந்து எரித்தழித்தபோது கணவனை இழந்த ரதி கண்ணீர் விட்டழுதாள். அக்கண்ணீர் துளியில் இருந்து பிறந்தவள் அவள். அதுவரை தான் இழந்தது என்ன என்று யயாதிக்குத் தெரிந்தது. பெருந்துயர் கலவா பேரழகென்பது இல்லை. அவள் முன் சென்று கைகூப்பி தன்னை ஏற்றுக்கொள்ளும்படி கோரினார் யயாதி. அசுபிந்துமதி அவரை ஏற்கச் சித்தமானாள். ஆனால் அவர் தன் முதுமையை வேறு எவருக்கேனும் அளித்து இளமையை மீட்டுக் கொண்டு வந்தால் மட்டுமே அவரை ஏற்க முடியும் என்றாள். யயாதி தன் அரண்மனைக்குத் திரும்பி தன்னுடைய நான்கு மைந்தர்களையும் அழைத்து ஐம்பதாண்டு காலம் தன்முதுமையை ஏற்றுக்கொள்ளும்படி கோரினார். யதுவும் துர்வசுவும் திருஹ்யுவும் அதை ஏற்க மறுத்துவிட்டனர். மண்ணாசையால் தன்னை மறுத்த யதுவுக்கு அரசு அமையாதென்று யயாதி தீச்சொல் விடுத்தார். பிள்ளைகள் மேல் கொண்ட அன்பால் மறுத்த துர்வசுவின் குலம் அறுபடுமெனச் சொன்னார். செல்வத்தின் மீதான ஆசையால் மறுத்த திருஹ்யு அனைத்தையும் இழந்து ஆற்று நீரில் செல்வான் என்றார்.
நான்காவது மைந்தன் புரு தந்தையின் முதுமையை ஏற்றுக்கொண்டான். காமத்தை முழுதுணர்ந்து மீண்டு வருக என்று தந்தைக்கு கனிந்து ஆசியளித்துதான் முதியவனாக ஆனான். இளமையை அடைந்த யயாதி காடு சென்று அஸ்ருபிந்துமதியைக் கண்டு அவளை தன் நாயகியாக ஏற்றுக்கொண்டார். வீரரே, ஆயிரம் பெண்களை ஒரு பெண்ணில் அடைபவனே காமத்தை அறிகிறான். ஐம்பதாண்டு காலத்துக்குப் பின் அஸ்ருபிந்துமதி தன் இயல்புரு கொண்டு விண்ணகம் சென்ற பின் யயாதி சந்திரபுரிக்கு திரும்பி வந்தார். தன் முதுமையை ஏந்தியிருந்த மைந்தனிடம் சென்றார். மகனே, நீ அனைத்து நிறைவையும் அடைவாய். நான் காமத்தை முழுதுணர்ந்து மீண்டு விட்டேன். என் முதுமையை பெற்றுக்கொள்கிறேன் என்றார். புரு தன்னில் திகழ்ந்த முதுமையை தந்தைக்கு திருப்பிக் கொடுத்து தன் இளமையை பெற்றுக்கொண்டான். மகனே, நீ உன் இளமையைக் கொண்டு உன் காமத்தை நிறைவு கொள்ளச் செய் என்று யயாதி சொன்னபோது புரு கைகூப்பி, தந்தையே, அந்த முதுமைக்குள் இருந்தபடி நான் காமத்தின் முழுமையை அறிந்து கொண்டேன். இளமையைக் கொண்டு வெற்றியையும் புகழையும் அகவிடுதலையையும் மட்டுமே இனி நாடுவேன் என்று சொன்னான். அக்கணமே தன் முதுமைக்குள் இருந்த யயாதி காமத்தின் நிறைவின்மையை மீண்டும் அறியத் தொடங்கினார். தண்டகரின் இமையாவிழிகளை நோக்கி அமர்ந்திருந்த பீஷ்மர் பெருமூச்சுடன் அசைந்தார். அவர் பாட்டை நிறுத்திவிட்டு தன்னுடைய சிறுமுழவை மெல்ல மீட்டிக் கொண்டிருந்தார். பீஷ்மர் நெடுநேரம் கழித்து, தண்டகரே, யயாதி நிறைவை எப்படி அடைந்தார் என்றார். தண்டகர், யயாதி மனித உடல் நீங்கி விண்ணகம் சென்றார். அவர் செய்த அறத்தால் அங்கு அவர் தேவருலகில் அமர்த்தப்பட்டார். ஆனால் மண்ணில் அறிந்த நிறைவின்மையை அவர் விண்ணிலும் அறிந்தார். வீரரே, உள்ளூர நிறைவின்மையை அறிபவர்கள் பொய்யாக அகந்தையைக் காட்டுவார்கள் என்றார்.
விண்ணுலகில் யயாதியின் அகந்தையைக் கண்டு பொறுமையிழந்த பிரம்மன் அவரைப் பழித்து மண்ணுக்குத் தள்ளினார். விண்ணில் இருந்து தலைகீழாக மண்ணுக்குச் சரிந்து விழுந்த யயாதி நைமிசாரண்ய வனத்தில் பிரதர்தனர், வசுமன்ஸ், சிபி, அஷ்கர் என்னும் நான்கு மன்னர்கள் செய்து கொண்டிருந்த பூதயாகத்தின் நெருப்பில் வந்து விழுந்தார். நெருப்பில் தோன்றிய யயாதியிடம் அவர்கள் அவர் யாரென்று கேட்டனர். அவர் தன் துயரத்தைச் சொன்னபோது யாகத்தின் அவபாகத்தை அவருக்கு அளிப்பதாக அவர்கள் சொன்னார்கள். யயாதி, மன்னர்களே, தேவனாக ஆகாத நான் அவை பெற முடியாது. தந்தையர் தங்கள் தோன்றல்களின் மூலம் மட்டுமே விண்ணேற முடியும் என்றார். யயாதியை மீட்கக்கூடியவர் யாரென்று அம்மன்னர்கள் வேள்வி நெருப்பில் பார்த்தனர். அவர்கள் யயாதிக்கு அசுபிந்துமதியில் பிறந்த மாதவி என்ற மகள் இருப்பதை அறிந்து அவளை அழைத்து வந்தனர். மாதவி வனத்தில் விசாலையால் வளர்க்கப்பட்டு வந்தாள். வேள்வி நெருப்பில் நின்று தழலாடிக் கொண்டிருந்த யயாதி அசுபிந்துமதியின் பேரழகுத் தோற்றமென நடந்து வந்த மாதவியைக் கண்டார். விழியே ஆன்மாவாக மாற அவளைப் பார்த்து நின்றார். அவள் நெருங்கி வர வர அவர் கண்ணீருடன் கைகூப்பினார். அவரது ஆன்மா நிறைவடைந்து மீண்டும் விண்ணகம் சென்று மறைந்தது.
பீஷ்மர் தலைகுனிந்து சிந்தனையில் ஆழ்ந்து அமர்ந்திருந்தார். சிறுமுழுவை மெல்ல விரலால் வருடிக் கொண்டிருந்த தண்டகர், அறிய வேண்டுவனவெல்லாம் நான் சொன்னவற்றில் உள்ளன வீரரே என்றார். ஆம் என்றபடி பீஷ்மர் எழுந்து கொண்டார். தந்தையின் முதுமையை பெற்றுக்கொண்ட புருவின் முகமாக என் முகமிருக்குமென நினைத்திருந்தேன் என்றபின் சிரித்துக்கொண்டு, அந்த முகம் எவருடையது என்று இப்போது எண்ணிக்கொண்டேன் என்றார்.
இன்று பிரம்ம முகூர்த்தம் ஆகிவிட்டது. நாளை வாருங்கள் என்றார் தண்டகர். தேவையில்லை, எனக்கு அது தெரியும் என்றபின் பீஷ்மர் மெல்லச் சிரித்தார். கைகூப்பி தண்டகரை வணங்கிவிட்டு, வருகிறேன் தண்டகரே. அஸ்தினபுரியில் உங்களைப் பற்றி சூதர்கள் சொன்னார்கள். சப்தசிந்துவையும் கடந்து நான் உங்களைப் பார்க்க வந்தது என்னை அறிவதற்காகவே என்றார். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.